நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் இந்த நாளிலே நம்மோடு பேச அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 14வது வார்த்தை. ஆபிரகாம் அந்த இடத்துக்கு யெகோவா ஈரே என்று பெயரிட்டான். அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் அது அழைக்கப்படுகிறதாம். யெகோவா ஈரே, நம்முடைய ஆண்டவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிற தேவன். நம்மளால பார்த்துக்க முடியாது. நீங்க எதெல்லாம் பார்த்துக்கலாம், நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னீங்களோ அதெல்லாம் நம்மளால பார்த்துக்க முடியாது. ஆண்டவர் சொல்றாரு, நான் தான் எல்லாவற்றையும் பார்த்து கொள்கிறவர். உங்களுடைய எல்லா சூழ்நிலைகளும் அவருக்கு தெரியும். அவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். உங்க குடும்பத்தை அவர் பார்த்துக்குவாரு, உங்க பிள்ளைகளை அவர் பார்த்துக்குவாரு, உங்க குடும்ப தேவைகளை அவர் பார்த்துக்குவாரு, உங்க வேலையை அவர் பார்த்துக்குவாரு, உங்க படிப்பை அவர் பார்த்துக்குவாரு, உங்க எதிர்காலத்தை அவர் பார்த்துக்குவாரு. நம்ம நிறைய நேரம் யார் எனக்கு என்ன பார்த்துக்குவாங்க, எனக்கு யார் உதவி செய்வாங்கன்னு சொல்லி தான் நம்ம நிறைய கலங்குறது உண்டு. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இன்றைக்கு நான் எல்லாவற்றையும் உனக்குரியதை பார்த்துக் கொள்கிறேன். ஆபிரகாம் ஈசாக்கை பலியிடுவதற்காக போகிறார். ஒன்றுமில்லை. ஆனால் தேவன் பலியிடுவதற்கேற்ற ஆட்டுக்குட்டியை அந்த மலை தேசத்திலே கர்த்தர் கட்டளையிட்டார். இன்றைக்கு நீங்க நிறைய காரியங்களை முயற்சி செய்து தோற்று போயிருக்கலாம். ஒன்றும் நடைபெறாமல் எல்லாம் ஃபெயிலியர்ஸ் லைஃபா இருக்கலாம். அது எதுவுமே பார்க்க முடியாத அளவிற்கு, யாருமே உதவி செய்ய முடியாத அளவிற்கு கூட தள்ளப்பட்டிருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் உங்களோட பேசுகிறார், நான் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்கிறேன். மனித பலத்தினாலே முடியாதுதான், உன்னுடைய ஞானத்தினாலே முடியாதுதான், ஆனால் நான் உனக்காக எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வேன். பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. உங்க தேவைகள் அவருக்கு தெரியும், உங்க பிரச்சனைகள் அவருக்கு தெரியும், உங்க மன வேதனை அவருக்கு தெரியும், உங்க குடும்ப சூழ்நிலை அவருக்கு தெரியும். அவர் எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்வார் தேவன். உங்கள் அருகில் இருந்து கொண்டு இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உங்களை தொட்டு சொல்றாரு, பயப்படாத மகனே, பயப்படாத மகளே, நான் எல்லாவற்றையும் பார்த்து கொள்கிறேன். நான் பண தேவைக்கு நான் என்ன செய்வேன், ஐயோ அந்த காரியத்துக்கு நான் என்ன செய்வேன், அதுக்கு நான் எப்படி ஓடுவேன், அதுக்கு நான் எப்படி செய்வேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப பயத்தோடு கூட இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை தட்டி உங்கள் கரங்களை பிடித்து சொல்லுகிறாரு, நீ பயப்படாத, நான் பார்த்துக்கிறேன். எனக்கு ஒரு பெயர் உண்டு, யெகோவா ஈரே, நான் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்கிறவர். உன்னால பார்க்க முடியாத காரியத்தை நான் பார்ப்பேன், நீ இதுவரையிலும் பார்க்காத காரியத்தையும் நான் பார்ப்பேன். நிறைய நேரம் நம்ம நினைக்கிறோம், நான் செய்கிற ஜபத்தை கர்த்தர் கேட்டு அற்புதத்தை செய்கிறாருன்னு. நல்லா புரிஞ்சு கொள்ள வேண்டும், நாம் செய்யாத சில காரியங்களையும் நாம் ஜெபிக்காத சில காரியங்களையும் பல காரியங்களையும் அவர் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் செய்து கொண்டிருக்கிறார்.
நிறைய நேரம் நமக்கு வர வேண்டிய ஆபத்துக்கள், எத்தனையோ நாச மோசங்கள் உண்டு. ஆனாலும் கர்த்தர் நமக்கு அதை காட்டாமல் அவரே எல்லாவற்றையும் நீக்கி போடுகிறாராம். தான் பாருங்க, நம்ம நிறைய நேரம் நமக்கு தெரியாது, நம்ம மூளைக்கு எட்டாது, நம்ம சிந்தனைக்கு வராது, நம்முடைய பார்வைக்கு வராது, நம்முடைய எண்ணங்களுக்கு வராது. ஆனால் கர்த்தர் அது எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். உங்க தேவைகளை அவர் பார்த்துக் கொள்வார். சகோதரனே, தேவைகளை குறித்து ரொம்ப கலங்கிட்டு இருக்கீங்களா? சகோதரியே, உங்களுடைய தேவைகள், பண தேவையை குறித்து ரொம்ப கலங்கிட்டு இருக்கீங்களா? அவர் பார்த்து கொள்வார். அவருடைய சமூகத்திலே பார்த்து கொள்ளப்படும். ஆபிரகாமுக்கு பார்த்து கொண்டார். ஈசாக்க பலியிட போகும்போது, ஈசாக்க பலியிட வேண்டாம்பா, அதுக்குரியதை நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லி அவர் நல்ல ஒரு ஆட்டுக்குட்டியை கொடுத்தார். உங்களுக்கும் ஏற்ற சமயத்திலே, ஏற்ற நேரத்திலே, ஏற்ற இடத்திலே ஆண்டவர் அற்புதங்களை செய்வார். ரொம்ப நாள் காத்திருக்கீங்களா? சில காரியங்கள் நடக்கலைன்னு சொல்லி ரொம்ப மனவேதனையோடு கூட இருக்கீங்களா? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறாரு, நீ காலம் தாமதிக்கிறதுனால நீ ரொம்ப சோர்ந்து போகாத, நான் உனக்கு ஒரு அற்புதத்தை செய்ய போறேன். நீ எதிர்பார்க்காத இடத்துல இருந்து உனக்கு ஒரு நன்மையை நான் வரப்போகிறேன், வர பண்ண போகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் பார்த்துக்குவார். நம்மளால பார்க்க முடியாது, நம்மளால செய்ய முடியாது, நம்மளால ஒன்றும் செய்ய முடியாது, நம்ம பலவீனர்கள். ஆனால் அவர் பலவான். எவரையும் மேன்மைப்படுத்தவும் உயர்த்தவும் அவருடைய கரத்தினாலே ஆகும். நிச்சயமாக அவர் உங்களை காரியங்களை பார்த்துக் கொள்வார். நிறைய காரியங்களை குறித்து நீங்க பிளான் பண்ணி போட்டதெல்லாம் அது ஒன்றுமில்லாமல் போயிருக்கலாம். ஐயோ, நான் இப்படி நடந்தா இப்படி நடக்கும் என்று நினைச்சேன், ஆனா அது நடக்கலையே, நான் நினைக்கிறது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணா இருக்குன்னு சொல்லி கூட நீங்க வருத்தப்பட்டு கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், அதையும் நான் பார்த்து கொள்வேன். உன்னால் பார்க்க முடியாமல் திகைத்து போயிருந்த அந்த காரியத்திலும் நான் உனக்கு அற்புதங்களை செய்ய முடியும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். விசுவாசியுங்கள், அவருடைய பர்வதத்தில் இன்றைக்கு எல்லாம் பார்த்து கொள்ளப்படும். பயப்படாதீங்க. எந்த ஒரு காரியத்தை நீங்க இன்னைக்கு செய்ய போறீங்களோ சொல்லுங்க, அவர் பார்த்து கொள்வார், அவர் பார்த்து கொள்வார், அவர் பார்த்து கொள்வார். என் பிள்ளைகளை அவர் பார்த்து கொள்வார், என் கணவனை அவர் பார்த்து கொள்வார், என் மனைவியை அவர் பார்த்துக்குவார், என் வேலையை அவர் பார்த்துக்குவார், எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்வார் என்று சொல்லுங்கள். நிச்சயமாக யெகோவா ஈராக இந்த நாள் முழுவதும் உங்களோடு கூட இருந்து கர்த்தர் உங்களை நடத்தி ஆசீர்வதிப்பாராக. God bless you.